மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம். நாங்கள் பூந்தோட்டத்தில் சிறுவர்களும் பூக்கள் இடையே நிற்பார்கள். அப்போ அவருடைய முகமும் உடம்பும் அரைவாசி கால்கள் தெரியாது, பூக்களுக்கு மறைஞ்சிருக்கும். அதான் அந்த சித்திரங்கள் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். பூந்தோட்ட அளவு கழிக்கும் போது முழு உருவமும் தெரியாது, அடிப்பாதம் தெரியாது. அதே அம்சத்தை வைத்துக்கொண்டு வரையப்படும். பூந்தோட்டமாக சரி வரைய. சரி, பூந்தோட்டத்தை பூக்களை பெருசாக கறி காட்டுவோமா? வட்ட பூக்கள் கிடையாது நம்பிக்கை அவருடைய பெருசாக கீறி போட்டு இல்லைங்க பூக்கள்லாம் வரைஞ்சி சிறு பூக்கள், இப்படியான பூக்கள், பூக்கள் தான் விதம் இருக்குன்னு தானே. வெள்ளைப்பூ, நெளிஞ்ச வெள்ளைப்பூ, சுருள்பூ, பெருக்கெல்லாம் கீறி காட்டினா சரி. இது கூட பிள்ளைகளுக்கு தான் சரி. சூரியாந்தி பூ, பூக்களுக்கு நல்ல வர்ணம் போடணும். ஆகவே இந்த சிறுவர் நினைக்கும் பொழுது அந்த அருவாதி உடம்பு தான் தெரியுமா, முழுக்க நாங்கள் தெரிய முடியாது. கையளவு விடை வரைக்கும் பூக்கள். இங்கே ஒரு பிள்ளை பின்பக்கம் நின்று பார்க்குறான், கிளம்பி பூக்களை நிற்கிறான். இப்படி முகம் ஒன்று தெரியும். பூக்களோட பூக்களை நல்ல பிரகாசமான வர்ணங்கள் கொடுக்க சரி. சொல்லுவார் சிவத்த பூ, மஞ்சள் பூ. இது ஒரு சிறுவர், சிறுமி, சிறுவர், ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தான் சிறுவர். வேறுடைய இடம் நிரம்ப பூக்களாக தான் இருக்கும். பூக்களால் 90% பூக்கள், ஆக்கள் ஒரு 2-3 தான் தெரியும். உங்களோட நோக்கம் என்ன? பூக்கள் தான் பூந்தோட்டத்துக்கு பிள்ளைகள் நிற்கிறது பார்ப்பது செய்யணும். பூக்கள் தெரியும், இலைகள் தெரியும், எல்லாம் பூக்கள் தான். இலைகளும் பூக்களும் பூக்கள்லாம். இனி நாங்கள் பூக்களுக்கு வர்ணம் திட்டுறோம். பூக்களுக்கு வர்ணம் திட்டுவோம். பூக்கள் என்னென்ன பூ? சிவத்த பூ, மஞ்சள். இலைகளும் இருக்கும், பூக்களும் இலைகளும் பூக்களும் தெரியும். பூக்களும் இலைகளும் இலைகளும். நீலப்பூ, சிவப்பு பூ, நீலப்பூ, மஞ்சள் பூ இருக்கும். நீலம் பெருக்கமாக இருக்கணும் பூக்கள் எல்லாம். பெரிய பூக்களாக கீறப்படாது. பெரிய பூக்கள் சிறுதாக கீறப்படாது. இல்லை அதுங்களா பூக்கள் வந்து பின்பு இப்படியான சித்திரங்கள் பூக்கள் இலைகள் பார்த்தீங்களா? வர்ணங்கள் தீட்டப்பட்டுள்ளது. காணும்.
சில பிள்ளைகளை இந்த அம்சங்களை வச்சு கொண்டு நான் பூந்தோட்டம் என்று சிறுவர் மாணவர்கள் சொல்லக்கூடியது. இத்துடன் இந்த வகுப்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சரி, நன்றி மாணவர்கள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.